Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அரிதான காரியத்தை கேட்டாய், உன்னை விட்டு நான் எடுத்துக்கொள்ளப்படுகையில் என்னை நீ கண்டால் உனக்கு கிடைக்கும், இல்லாவிட்டால் கிடைக்காது என்றான். இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கர்த்தருடைய ஆவியை பெறுவதற்கும் கர்த்தருடைய அபிஷேகத்தை பெறுவதற்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கும் கர்த்தர் விரும்புகிற அவர் சொல்கிற காரியத்தை நாம் செய்ய வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலும் பிறருக்கு ஒன்று செய்தால்தான் நமக்கு ஒன்று கிடைக்கிறது. கர்த்தருடைய ஆவியையும் அபிஷேகத்தையும் பெற வேண்டுமானால் அவருடைய சமூகத்துக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி முழு இருதயத்தோடு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் கர்த்தருடைய ஆவியும் அவருடைய அபிஷேகமும் நம்மேல் பொழியும். உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரத்தை படித்து பார்க்கும்போது, இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார் என்றும், நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும் என்றும் கர்த்தர் மோசே மூலமாக ஜனங்களுக்கு சொல்கிறார். ஒன்றை பெற வேண்டுமானால் ஒன்றை செய்ய வேண்டும். எந்த ஒரு மனிதனும் மற்றொரு மனிதனுக்கு உதவியோ நன்மையோ எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்வதில்லை. ஒன்று அவன் உதவி கேட்க வேண்டும் அல்லது அன்போ பொருளோ கொடுக்க வேண்டும். அதாவது அன்புக்காகவோ நட்புக்காகவோ அல்லது பணத்துக்காகவோ உதவி செய்யலாம். மேலும் இரக்கத்தோடு மனிதாபிமானத்தோடு கூட செய்யலாம். அந்த இரக்கமும் தயவும் மனிதாபிமானமும் அவர்களுடைய இருதயத்திற்கு கர்த்தர் தான் அதையும் கொடுக்க வேண்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்றுதான் சொல்கிறார். கேட்டால் தான் கிடைக்கும். ஆனால் கிடைக்க செய்கிறவரும் கர்த்தர் தான். இங்கு எலிசா எலியாவிடம், உம்மிடத்தில் உள்ள ஆவியின் வரம் எனக்கு இரட்டிப்பாய் கிடைக்கும்படி வேண்டுகிறேன் என்றார். அதற்கு எலியா, அரிதான காரியத்தை கேட்டாய், உன்னை விட்டு நான் எடுத்துக்கொள்ளப்படுகையில் என்னை நீ கண்டால் உனக்கு கிடைக்கும், இல்லாவிட்டால் கிடையாது என்றான். அவர்கள் பேசிக்கொண்டு நடந்து போகையில் இதோ அக்னி ரதமும் அக்னி குதிரைகளும் அவர்கள் நடுவாக வந்து இருவரையும் பிரித்தது.
எலியா சுழல் காற்றிலே பரலோகத்திற்கு ஏறி போனான். அதை எலிசா கண்டு, என் தகப்பனே, என் தகப்பனே, இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமாய் இருந்தவரே என்று புலம்பினான். அவனை அப்புறம் காணாமல் தன் வஸ்திரத்தை பிடித்து இரண்டு துண்டாக கிழித்தான். பின்பு அவன் எலியாவின் மேல் இருந்து கீழே விழுந்த சால்வையை எடுத்து திரும்பி போய் யோர்தானுக்கு போனான். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த காரியத்தில் நான் விசுவாசிப்பது என்னவென்றால், எலிசா கேட்டதை கொடுத்ததற்கு கர்த்தரே காரணம். ஏனென்றால் இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் போதே அக்னி ரதமும் அக்னி குதிரைகளும் அவர்கள் நடுவாக வந்து அவர்களை பிரித்தது. அக்னியில் இரண்டு பேரும் வெந்து போகவும் இல்லை, இரண்டு பேருடைய ஆடையும் கருகி போகவும் இல்லை. மற்றொன்று, மேலே எடுத்துக்கொண்டு போகிற சுழல் காற்று எலியாவை மட்டுமே எடுத்துக்கொண்டு போனது, சால்வையையோ கீழே போட்டது. சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ என்பவர்களை எரிகிற அக்னி சூளையிலே போடுவதற்கு அவர்களை சால்வைகளோடும் நிசார்களோடும் பாகைகளோடும் மற்ற வஸ்திரங்களோடும் கட்டி எரிகிற அக்னி சூளையின் நடுவிலே போட்டார்கள். எரிகிற அக்னி சூளையின் வெப்பம் அவர்களை தூக்கி கொண்டு போன புருஷரை கொன்று போட்டது. ஆனால் அக்னி சூளைக்குள் விழுந்த அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை. இதை பார்த்து கொண்டிருந்த நெபுகாத்நேச்சார் ராஜா எரிகிற அக்னி சூளையின் வாசல் அண்டைக்கு வந்து, உன்னதமான தேவனுடைய தாசராகிய சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களே, நீங்கள் வெளியே வாருங்கள் என்றான். அவர்கள் வந்தபோதோ அக்னி அவர்கள் சரீரங்களை பாதிக்காமலும் அவர்களுடைய தலைமயிர் கருகாமலும் அவர்களுடைய சால்வைகள் சேதப்படாமலும் அக்னியின் மணம் அவர்களிடத்தில் வீசாமலும் இருந்ததை கண்டார்கள். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மோடு இருக்கும்போது, அவருடைய சத்தத்திற்கு நாம் கவனமாய் செவி கொடுக்கும் போது, அவருடைய நாமத்தினாலே நாம் எப்பேற்பட்ட அரிதான காரியங்களை நாம் கேட்கும் போதும், அவருடைய நாமத்தினாலே நாம் பிறரிடத்தில் கேட்கும் போது கூட அவர்கள் அறியாமலே கர்த்தர் அவர்கள் இருதயத்தில் பேசி அவர்கள் கண்களிலும் இருதயத்திலும் தயவு கிடைக்க செய்து நாம் கேட்ட அரிதான காரியங்களையும் நமக்கு செய்து கொடுக்க நம் தேவனாகிய கர்த்தரால் முடியும். எனவே கர்த்தரால் அழைக்கப்பட்ட, அவருடைய நாமத்தை தொழுது கொள்கிற, அவருடைய அபிஷேகத்தை பெற்ற அவருடைய பிள்ளைகளாகிய நாம் அவர் சத்தத்திற்கு கவனமாய் கீழ்ப்படிந்து அவரிடத்தில் கேட்கிற அரிதான காரியங்களையும் அவர் நமக்கு செய்து கொடுப்பார் என்ற விசுவாசத்தோடு அவருடைய சித்தத்தினாலே கேட்டு பெற்றுக்கொள்வோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய சத்தத்திற்கு நாங்கள் கவனமாய் கீழ்ப்படிந்து உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் விரும்புகிற வேண்டுகிற அரிதான காரியங்களையும் கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தந்தருள வேண்டும் என ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. அம்மேன்.